திருப்பூர் மாவட்டம் உடுமலையில் கார்த்திகை தீப திருவிழாவை முன்னிட்டு அகல் விளக்குகள் உற்பத்தி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. திருப்பூர் மாவட்டம் உடுமலை அருகே உள்ள பள்ளப்பாளையத்தில் கார்த்திகை தீப திருவிழாவிற்காக மண் விளக்குகள் தயாரிக்கும் பணி தீவிரமாக நடந்து வருகிறது. மண்பாண்டங்கள் பயன்படுத்தும் ஆர்வம் தற்பொழுது பொதுமக்களிடம் அதிகரித்து வரும் நிலையில் வரும் 13ஆம் தேதி கொண்டாடப்பட உள்ள கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு மண் விளக்குகள் தயாரிக்கும் பணி உடுமலை பகுதிகளில் தீவிரமாக நடந்து வருகிறது. புக்குளம், பூளவாடி, பள்ளைப்பாளையம் சுற்றுவட்டார பகுதிகளில் ஏராளமான மண்பாண்ட தொழிலாளர்கள் பாரம்பரியமாக விளக்குகள் தயாரிக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். சிறிய சுட்டி விளக்குகள் டஜன் 12 ரூபாய்க்கும் பெரிய விளக்குகள் ரகத்திற்கு ஏற்ப 10 ரூபாய் வரை விற்கப்படுகிறது. கோவில்களுக்கும் தீப கம்பங்களுக்கும் 1 லிட்டர் முதல் 5 லிட்டர் கொள்ளளவு கொண்ட விளக்குகளும் தயாரிக்கப்படுகிறது. உடுமலை பகுதிகளில் உற்பத்தி செய்யும் விளக்குகள் கோவை, திருப்பூர், திண்டுக்கல், கேரளா, மூணாறு, பாலக்காடு உள்ளிட்ட பகுதிகளுக்கு விற்பனைக்கு அனுப்பி வைக்கப்படுவதாக மண்பாண்ட தொழிலாளர்கள் தெரிவித்துள்ளனர்.